ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் போட போகிறேன். காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் இன்றைக்கும் நான் இன்றைக்கி தைக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அம்மா டீ போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு இன்றைக்கி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ளவுஸை எடுத்து கட் பண்ணிட்டு இருந்தேன். அதோட ஒரு கஸ்டமர் வந்தாங்க. அதாவது என்கிட்ட முன்னாடியே அவங்க வந்து ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்க. அவங்க மேலெல்லாம் ஒரு குத்தமும் கிடையாது, என் மேலே தான் ப்ராப்ளம். என்னென்னா அவங்க ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாங்க, அதை வந்து நான் இன்னும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கல. கிட்டத்தட்ட அவங்க கொடுத்து ஒரு 6 மாதத்துக்கிட்ட ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நானும் மறந்துட்டேன். இன்றைக்கின்னு பார்த்தா திடீர்னு வந்துட்டு எனக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வேணும், கொஞ்சம் அர்ஜென்ட்டுமா அப்படின்னு சொன்னதால் சரின்ட்டு நான் வந்து தேட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க ப்ளவுஸ் கொடுத்ததே எனக்கு மறந்துட்டு, இதில் அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு வேறு தெரியல. அதோட எல்லா இடத்தையும் தேடி பார்த்தேன். இந்த வீடியோ பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது நான் எந்த அளவுக்கு ஆழமாக தேடி இருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க கொடுத்தது ஒரே ஒரு ப்ளவுஸு. அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பையிலலாம் இல்லை, சின்ன பையில இருந்திருக்கு. அதை நான் நல்லா டீப்பாக தேடி பார்த்ததுல கடைசியாக ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அதை வந்து நான் இப்போது ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டாக ஒரு 10 மணி இருக்கும். இந்த ப்ளவுஸை வந்து முடிச்சு நான் கஸ்டமருக்கு கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி ஊர்லேருந்து வரா. அவளை வேற பஸ் ஸ்டாண்டுக்கு அழைக்க போகணும். கரெக்டாக இந்த ப்ளவுஸை நானும் முடிச்சு கஸ்டமர்கிட்ட கொடுக்குறேன். பாப்பா ஃபோன் அடிக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவை போய் நான் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டேன். அழைக்க போகும்போதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. திரும்ப அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ ஆடிப்பெருக்கு வந்துச்சுல, ஆடிப்பெருக்குலாம் நம்ம ஊர் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஆட்டுக்கறி கோழிக்கறி அந்த மாதிரி நான்வெஜ் தான் செய்வாங்க. ஸோ அந்த டைமில் வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் பிரியாணி போட்டு சாப்பிட்டோமா. அந்த டைமில் பாப்பா வந்து வீட்டில் இல்லை. அதனால எனக்கு பிரியாணி வேணும் அப்படின்ட்டு வந்த பிறகு சொல்லுது. அங்கேயே சொல்லியிருந்துச்சுன்னா அப்படியே போயிட்டு நம்ம போய் கறி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் வந்த பிறகு சொன்னதால் திரும்ப கொஞ்ச நேரம் ஆயிட்டு வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு 12 மணி ஆயிட்டு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்கவும் சரி கேட்டுட்டு இன்னைக்கு ஒரு நாள் தான் வந்து பாப்பா தங்க போகுது, மறுநாள் காலையிலேயே திரும்ப வேலைக்கு போயிடணும். அதனால உடனே போய் கறி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கறி எடுத்து வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வாங்கிட்டு வரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வந்து நம்ம கிண்டுறது மட்டும் தான் நம்ம வேலை இன்னைக்கு. நம்ம சமையல் இன்னைக்கு. மோஸ்ட்லி வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ்லாம் நான் தான் சமைப்பேன். எனக்கு கொஞ்சம் அது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால நான் தான் சமைப்பேன். என்ன ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா பிரியாணி செய்கிறதுக்கு மல்லி தழை மட்டும் கிடைக்கல. புதினா மட்டும் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்துட்டேன். மல்லித்தழை மட்டும் கேட்டதுக்கு காய்கறிகள் இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரின்ட்டு இருக்கிறத வாங்கிட்டு வரும்ட்டு வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக குக் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து பிரியாணியை வந்து ஓப்பன் பண்ணுறோம். நல்லாவே இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்லாம் நல்லா தான் இருந்துச்சு. கலர் வந்து பார்க்கறதுக்கு இதில் பார்க்க வெள்ளையாக தெரியுதுல்ல, ஆனால் ரொம்ப ரொம்ப நம்ம மிளகாத்தூள் போட்டாலும் வந்து கொஞ்சம் மிளகாத்தூளோ அப்படி இல்லைன்னா நம்ம கலர் பவுடரோ போட்டால் தானே கலர் கொடுக்கும். ஆனால் அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. டேஸ்ட் நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப உரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப உரப்புன்ட்டு சப்புன்னு இல்லாமல், அதே மாதிரி கலரும் நம்ம வந்து சேர்க்காம நார்மலாக வீட்டில் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். எப்போதும் விடவே இப்போ வந்து நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டு. ஆனால் என்ன அந்த எலும்பு தான் இருக்குது, சதையெல்லாம் எங்கே போணுச்சுன்னே தெரியல, எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிட்டு.
இது நான் போட்டு லெக் பீஸ் என் இலையில இருக்குது பார்த்தீங்களா இல்லையா, லெக் பீஸில் உள்ள எலும்பு மட்டும் தான் இருக்குது. மற்ற எல்லாம் சதையெல்லாம் அங்கங்கே பிச்சுக்கிட்டு போயிட்டு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த கிரேவி வச்சு அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் ரைத்தாவா பச்சடி, வெங்காய பச்சடி வச்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. நாங்கள் சாப்பிட ஆரம்பிக்கவே வந்து பார்த்தீங்கன்னா மணி 4 ஆயிட்டு. 4 மணிக்கு மேலே தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வீட்டில் எல்லாருமே படுத்து தூங்கிட்டாங்க. எனக்கு மட்டும் தூக்கம் வரல. சரின்ட்டு அப்படியே அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ரூம்லேயும் வந்து படுத்துட்டாங்களா, நம்ம வந்து இந்த ரூமில் ஒன்றுமே பண்ணவும் முடியாது. அதுக்கப்புறம் எல்லாருமே 6 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க. எந்திரிச்சிட்டு எல்லாம் அவங்கவுங்க ஒர்க்கை பார்க்க போயிட்டாங்க. நானும் கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாருமே பேசிட்டு உட்காந்துருந்தோம். அப்புறமா அதுக்கப்புறம் தான் ரூம், ஐயோ ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணுமே, படுக்கணும்ல, அப்போ அந்த ரூமை க்ளீன் பண்ணணுமா சரின்ட்டு அதுக்கப்புறம் ஒரு 8 மணி இருக்கும் குளிச்சு கிழிச்சிட்டு இந்த க்ளீனிங் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு இதை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மைண்டே இல்லை. ஏன்னா வந்து தீபாவளி இப்போது கிட்டத்தட்ட வரப்போது, க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இன்றைக்கி தான் பண்ணணும் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணிலாம் வைக்கல. அந்த ப்ளவுஸை தேடும்போது அப்படியே இந்த துணி இந்த ரூம் பூரா அப்படியே அலங்கோலம் ஆயிடுச்சு. சரி எப்படியும் நம்ம இதை எடுத்து அடுக்கி தான் வச்சாகணும். அதுக்கு நம்ம ஃபுல்லாகவே நம்ம ரூமு மிஷினு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு தடவையாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டு சரின்ட்டு நானும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, இருக்கிற துணியெல்லாம் கரெக்டாக அந்த ஷெல்ஃபில் கரெக்டாக மடித்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ரெடி பண்ணேன். யார் யாரோடது எது எதெல்லாம் அர்ஜென்ட்டாக கொடுக்கணும், எது எதெல்லாம் லேட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் ரெடி பண்ணேன். அப்புறம் திடீர்னு எங்கள் பாப்பா வேறு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கும், எந்த அளவுக்கு வீட்டில் ஒட்டடை இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கடன் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்குமா. அதனால மேடம் எப்போ பார்த்தாலும் வந்து ஒட்டடை குச்சியை வச்சுக்கிட்டே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒரு இடத்துல கூட ஒட்டடை இருக்கக்கூடாது, அப்படியே அழகாக தட்டி தட்டி விட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் இப்போ வந்து பாப்பா வேலைக்கு போனதால் எங்களுக்கும் சுத்தமாக நேரமே இருக்க மாட்டேங்குது. அதனாலே ஒட்டடை படிஞ்சு போயிட்டு. அது வேறு பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் நைட் டைமில் தான் படுத்து இருக்கும்போது மேலே பார்க்கும்போது ஒட்டடை இருந்துச்சுன்னா நைட்டு பார்த்துட்டு திட்டும். சரி ஏன் ஒரு தடவையாக அதையும் அடிச்சு விட்ருவோம் அப்படின்ட்டு ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லாமே ரெடி பண்ணுவோம், எல்லாமே எடுத்து அழகாக அடுக்கி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டேன். இப்போது ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்காக எனக்கு வந்து கொஞ்சம் பெயிண்ட்டு நல்லா இல்லாத மாதிரி இருக்குல்ல, அதனால ஒரு சைடு மட்டும் நானே பெயிண்ட் வாங்கி நானே அடிச்சிட்டேன், அந்த ப்ளூ கலர் பெயிண்ட்டு. இந்த சைடெலாம் வந்து இன்னும் அடிக்கலை. எங்கள் வீடு வந்து கொஞ்சம் மழையில் ஒழுவுமா, அதனால அடிக்காமே வச்சுருந்தேன். இப்போ ஒழுவாது, மேலே ஷீட்டு போட்டோம், அதனால் இப்போ ஒழுவாது. அதனால் இனிமேல் இந்த சைடு எல்லாமே பெயிண்ட் வாங்கி அடிக்கணும். இப்போ இதில் மேலேருந்து ரெண்டாவது ராக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, மேலேருந்து ரெண்டாவதாக கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தையலுக்கு தேவையானது எல்லாமே, அதாவது லேஸு, ஸ்கேலு, பாக்ஸு, அதுக்கப்புறம் அந்த நூல் கண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் நான் வந்து வச்சுருப்பேன். ஆரி ஒர்க்குக்கு தேவையானதுமே அதில் தான் இருக்கும். எல்லாமே அந்த ரெண்டாவது ரேக்லேயே வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணி கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இந்த செல்ஃபில் வந்து அதுவும் இல்லாமல் கட்டிங் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபில் ஒரே குப்பை மாதிரி இருக்குது. நான் வந்து அழகாக தான் அடுக்கி வச்சுருக்கேன், ஆனால் அது பார்க்கறதுக்கு குப்பை மாதிரி இருக்குது வீடியோவில் பார்க்கறதுக்கு. சரி அந்த மேலே உள்ள 2 ரேக்கையும் நம்ம க்ளீன் பண்ணிவிடுவோம். அதில் ரொம்ப அதிகமாக எதுவும் துணியும் வைக்க வேண்டாம், இந்த பொருளையும் எதுவும் வைக்க வேண்டாம், நம்ம வேறு இடத்துல பிளான் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நான் அந்த மோஸ்ட்லி அந்த ரேக்கில் உள்ளது எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து அதை நான் இப்போ எங்கே வைக்க போகிறேன்னா, இந்த ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, ஜன்னலில் கீழே கொஞ்சம் இடம் இருக்கும்ல, இப்போ அந்த கூடையெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் இப்போ வந்து எனக்கு டெய்லரிங்க்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே அங்கே வச்சிடலாம், நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கும், அது ஒரு ஓரமாகவும் போயிடும் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த இடத்துல தான் நான் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி அந்த இடத்துல தான் இருந்துச்சு. திரும்ப என்ன நினச்சேன்னு தெரியல, அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருந்தேன். என்ன ப்ராப்ளம், எதனால் எடுத்து வச்சேன் அப்படின்னா, அது வந்து ஜன்னல் ஓரமாக இருக்கா, ஜன்னல் ஓரமாக இருக்கிறதுனாலே என்ன ஆயிடுச்சு, மழை தண்ணி ஒழுகும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னலெல்லாம் ஒழுவும். ஒழுகும் போது அந்த நூல்கண்டுக்குள்ளெல்லாம் போயிடுச்சு. நான் அதை கவனிக்கல, நூல்கண்டுக்குள்ளெல்லாம் போயிடுச்சு, அது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே அதை வந்து அங்கே வச்சா சரிப்பட்டு வராது, ஏதாச்சும் ஒழுவாத இடமா வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செல்ஃபு மட்டும்தான் ஒழுவாத இடமா இருக்குமா, சரின்ட்டு எடுத்து நான் அதில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ தான் ஞாபகம் வருது எனக்கும். இப்போ தான் எங்கள் வீட்டில் சீட்டு போட்டு ஒரு மாதம் கூட ஆகல, அப்படியே ஒரே ஹாப்பியாக இருக்குது. இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஒழுவாமல் நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா சுத்தமாக படுக்க கூட இடம் இருக்காது, நிற்க கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு வீடு ஃபுல்லாக தண்ணி கிடக்கும். ஏன்னா இது மாடி வீடு தான், இருந்தாலும் கொஞ்சம் பழைய வீடு, மேலே கொஞ்சம் ஒர்க்கை வந்து லேட்டாக பண்ணதால் அந்த தட்டு ஓடா என்னமோ சொல்லுவாங்க, அது மேலே மாடியில் உள்ள வேலையை வந்து கொஞ்சம் நாள் போட்டு லேட்டாக பண்ணதால் அது வந்து ஒழுவ ஆரம்பிச்சிட்டு. அது வந்து இத்தனை வருஷமாக ஒழுவிட்டே இருக்கும். கரெக்டாக மழை நாள்லாம் வந்துச்சுன்னா தைக்கவே முடியாது, கரண்ட்டு வந்து பீஸ் போயிடும், ஏதாச்சும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ சீட்டு போட்டோம், மழை தண்ணி ஒழுவாது, நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக தைக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது, ஜாலியாக இருக்கலாம். ஒரே தரியாக நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியாது, அதனால் ஒவ்வொரு பக்கமாக நம்ம க்ளீன் பண்ணிட்டே வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இப்போ வந்து அந்த ஜன்னல் சைடில் எல்லாத்தையுமே எடுத்து அந்த தையலுக்கு தேவையான அந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே அதில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மிஷினை வந்து இப்போ இந்த வாட்டத்தில் கிடக்கல மிஷினு, எனக்கு இந்த வாட்டத்தில் இப்போது வேண்டாமோ, அந்த பக்கமாக திருப்பி போட்டோம் அப்படின்னா அது ஒரு ஓரமாக போயிடுமோ அப்படின்னு தோணுது. சரி, அதை நம்ம வந்து அந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் முன்ன முடிவு பண்ணிட்டேன். இப்போ இந்த ஜன்னலில் வைக்க வேண்டியது எல்லாத்தையும் வச்சுட்டு அதை வந்து லாக் பண்ணுற மாதிரி இந்த மிஷினை திருப்பி விட்டு அந்த பக்கம் வைக்க போகிறேன். கொஞ்ச நேரம் தான் எல்லாத்தையுமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். எது எதெல்லாம் ஈஸியாக எடுக்கணும், எது எதெல்லாம் அடிக்கடி தேவைப்படுமோ அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வச்சுட்டு, எது எதெல்லாம் அதிகமாக தேவைப்படாதோ அதெல்லாம் அடியில் வச்சுட்டு நான் வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் எஃப்ஐ இப்போ புதுசாக வாங்கினல அந்த மிஷினு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே குப்பை மேடு மாதிரி அவ்வளோ துணி கிடந்துச்சு. குப்பை மேடுலாம் கிடையாது, வர வர ஏதாச்சும் துணி வந்துச்சுன்னா இடம் இல்லாமல் தூக்கி அந்த மிஷின் மேலே வைக்கிறது அந்த மாதிரி வச்சுருந்தேன். இப்போ அந்த மிஷினை தான் நான் இந்த வாட்டத்தில் குறுக்க வந்து திருப்பி போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி திருப்பி போட்டுட்டேன். அந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி நான் வந்து மோஸ்ட்லி எஃப்ஐ வந்து யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு அவ்வளோவா A2Bயை விட எஃப்ஐ வந்து அவ்வளோவா பிடிக்காது. A2B தான் எனக்கு பிடிக்கும். கட்ரு இருக்கிறதாலேயே எனக்கு ஈஸியாக ஒர்க்கு வந்து இதுதான் சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இதிலேயே பழகிட்டேன்னா எனக்கு வந்து A2B அவ்வளோவா ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால நான் எஃப்ஐ பக்கம் அவ்வளோவா போக மாட்டேன். ஆனால் அப்பப்போ வந்து மிஷின் ஓடாமல் வச்சுக்க கூடாதுல்ல, அதுக்காக அப்பப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் அதில் உட்காந்து தைச்சிட்டு திரும்ப இந்த மிஷினுக்கே நான் வந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போது இந்த மிஷின் இருக்குது பாருங்கள். இப்போ A2B வந்து அடுத்தது அந்த பக்கம் வேலை முடிஞ்சிட்டு அடுத்தது இந்த மிஷின் பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து மோஸ்ட்லி இப்போது டெய்லி டெய்லர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, டெய்லி தொடச்சிட்டு டெய்லி ஒர்க் பண்ணுறாங்களே, அந்த புத்தியே வரமாட்டேங்குது எனக்கு. இந்த மிஷினில் துணி எங்கெங்கெல்லாம் படுமோ அந்த இடத்துல மட்டும் நான் க்ளீன் பண்ணி வைப்பேன். அந்த நூல் கண்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழெல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த இடம்லாம் அவ்வளோவா க்ளீன் பண்ண மாட்டேன். எனக்கு அதுக்கு அதெல்லாம் தோணாது எனக்கு. அது 2 மாதத்துக்கு ஒரு தடவை, 3 மாதத்துக்கு ஒரு தடவை எப்போ எனக்கு க்ளீன் பண்ணணும்னு தோணுதோ அப்போ உட்காந்து நல்லா நல்லா க்ளீன் பண்ணி ஒயிட்டாக இருக்கா, ஒயிட் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே நல்லா ஒயிட்டாக தெரிகிற மாதிரி நல்லா பள பளன்னு தொடச்சி வச்சுருவேன். ஆனால் டெய்லி துடைக்கிறதுலாம் அந்த பழக்கம்லாம் இல்லை எனக்கு. ஆனால் மிஷின் மெயின்டெனன்ஸில் கரெக்டாக இருக்கும். அதை எப்படி வந்து நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன பண்ணணும், மிஷினில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கரெக்டாக இருப்பேன். அதேமாதிரி அடியில் நூல் பிசுறுலாம் வரும்ல, அதெல்லாம் கரெக்டாக எடுத்துருவேன். இப்போ இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரில் இருக்கிறதுனால இதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புள்ளி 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 புள்ளியாக கடுகை விட சின்ன சின்னதாக இருக்கும். அது வந்து நல்லா அழுத்தமாக இருக்கும். நம்ம வந்து சும்மா துணியெல்லாம் போட்டு தொடச்சோம் அப்படின்னா இது போவே போகாது. இது என்ன தெரியுமா, கொசு பார்க்குற வேலை தான் இதெல்லாம். பாத்ரூம் போய் வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நார்மலாக ஃபஸ்ட்டு நல்ல துணியை வச்சு தொடச்சிட்டு, அதாவது ஈரம் இல்லாத துணியை வச்சு தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் ஈர துணியை எடுத்துக்கிட்டு நல்லா முடிஞ்ச அளவுக்கு அழுத்தி தேய்க்கணும். நான் எந்த அளவுக்கு அழுத்தி தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தி தேய்ச்சாதான் அந்த இதெல்லாம் போகும். டிஃப்ரெண்ட் வந்து தெரியும் பாருங்கள், அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்கும். நம்ம என்னத்தை தான் டெய்லி தொடச்சாலும் அந்த புள்ளி மட்டும் எப்படி இருந்தாலும் வந்துடும். இப்போ நான் ஃபுல்லாகவே அப்படியே க்ளீனாக தொடச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்ததுக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. அந்த புள்ளிலாம் போய் கரெக்டாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். மிஷின்லேயுமே இருக்கும், எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அப்படியே சூப்பராக பளபளன்னு ஆக்கியாச்சு. பாட்டம்லேயும் சரி, அந்த ஸ்டாண்ட்லாம் இருக்குல்ல, கீழே வந்து டேபிளுக்கு ஸ்டாண்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே எல்லாமே எடுத்துகிட்டு சூப்பராக நான் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பெடலில் அமுக்குவோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து அதில் மேட்டு மாதிரி இருக்கும். நம்ம எடுத்துட்டு அதை அந்த அதாவது அந்த அப்படியே பேத்து எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்துட்டு அதை தொடச்சிட்டு திரும்ப அதுலேயே நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து செட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ அந்த சைட்லாம் இப்போ மிஷினை கொஞ்சம் இந்தாட்ட தள்ளி வச்சுருக்கேன். நான் எப்போதும் இந்த ஜன்னல் ஓரத்தில் வச்சுருப்பேன். இப்போ கொஞ்சம் வெளியே தள்ளி வச்சுட்டு ஏற்கனவே மிஷின் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது மாப் போட்டுட்டு திரும்ப இந்த மிஷினை தூக்கி அந்த இடத்துல போட்டு திரும்ப இந்த இடத்த க்ளீன் பண்ணணும். நவுத்தி நவுத்தி வச்சு க்ளீன் பண்ணணும். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் நான் வந்து 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா எப்படியும் ஒரு 9, 9:30க்கு மேலே தான் இருக்கும். அதே மாதிரி ஈர துணி வச்சு துடைக்கணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, துடைக்கும் போது அந்த ப்ளக்கெல்லாம் வந்து எடுத்து விட்டுறணும். அப்படியே அப்படியே வந்து சொறி வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே துடைக்கக்கூடாது. சில நேரத்தில் எர்த்தடிக்கும். அதனால் வந்து எடுத்துட்டு நம்ம கரண்ட்டுக்கும் இதுக்கும் சுத்தமாக கனெக்ஷனே இல்லாத மாதிரி வச்சுட்டு தான் நம்ம வந்து துடைக்கணும். ஆர்வ கோளாறுல நம்ம பாட்டுக்கு எடுத்து தடபடன்னு துடைச்சிடக்கூடாது. இப்போ நான் அதிலே பார்த்தீங்கன்னா மிஷின் நடு ரூமில் வந்து இருக்கும். அந்த ப்ளக்கை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தனியாக எடுத்திருப்பேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் துடைச்சிட்டு இப்போ மாப் போட்டுட்ருக்கேன். மோசமாக பார்த்தீங்கன்னா என்றைக்கு நம்ம ஏதாச்சும் ஹெவியாக வேலை பார்க்குறோமோ அன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமாக வேலை வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கின்னு பார்த்து சமைக்கிற வேலையா தொடர்ந்து பண்ணால் தெரியாது, என்னைக்காச்சும் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன் அதோட வலி இருக்கே, ஐயோ தாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பிரியாணி சாப்பிட்டுட்டு நல்லா எல்லாருமே ஜாலியாக தூங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அது கூட எனக்கு வரமாட்டேன்ட்டு இன்னைக்கு. இப்பயும் எதுக்கு இதை பொறுப்பாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் தூங்குற மாதிரி இருந்துச்சா அப்படியே அங்கங்கே தள்ளி விட்டு நான் அப்படியே சென்டரில் படுத்து தூங்கிடுவேன். ஆனால் எங்கள் பாப்பா வந்திருக்குல்ல, ஐயையோ ஐயையோ எங்கள் பாப்பா ஒரு பாப்பா சுத்தகார பீப்பா. மேடம்க்கு வந்து அப்படியே க்ளீனாக இருக்கணும், தூக்கம் வந்துட்டு அப்படின்னா லைட் எரியக்கூடாது, நம்ம செல்லு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அவங்க செல்லு பார்க்கலாம் பிரச்சனை இல்லை, பக்கத்தில் படுத்துருக்க நம்மளும் பார்க்கக்கூடாது. அப்படியே லைட் ஆஃப் பண்ணாலைக்கு எல்லாருமே அப்படியே கம்முன்னு இருட்டாயிடணும். ரூமில் படுத்துருந்தா திண்ண லைட் எரியக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிச்சிட்டேன். துணி எல்லாமே மடித்து வைக்கிறது எல்லாமே முடிச்சிட்டேன். இது மாப் போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. தேவையில்லாத குப்பையெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி தைக்க முடியாத துணி எல்லாமே நம்மள்ட்ட நிறைய கிடந்துச்சு. தைக்க முடியாமல் கிடக்கிறது, ஒன்று துணி பத்தாமல் இருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த துணி நல்லா இல்லாமல் இருக்கும், அளவு ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய துணிலாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் யார் யாரோடது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு, அவங்களாம் வந்தாக்கா நம்ம கொடுத்து அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாமே தூக்கி ஹாலில் எடுத்து வச்சுட்டேன். இந்த துணிலாம் விட எந்த துணி தெரியுமா அதிகமாக இருந்துச்சு? நம்ம கட் பண்ணும்போது மிச்ச துணி மீறும் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சம் துணிலாம் மீறும் பாருங்க. அதெல்லாம் வந்து தேவைப்படும் தேவைப்படும்னு தூக்கி எறிய மனசு இல்லாமல் எடுத்து வைப்போம் பாருங்க. அதுதான் அவ்வளோ துணி இருந்துச்சு. மனசு வந்து எல்லாத்தையுமே நான் வந்து கீழே போட்டேன் இந்த தடவை. எதுக்கு இதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட ஒரு ஒல்லியான ஒரு மெட்டீரியல் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமாவோட பொண்ணு. சின்ன மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, அழகாக ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம்னா கம்முன்னு போட்டுக்கும். அதுக்காகவே எடுத்து எடுத்து வச்சு பத்திரப்படுத்தி வச்சுருப்பேன். அதுக்காக கஸ்டமரோட துணியெல்லாம் கை வைக்க மாட்டேன். அவங்களுக்கு தேவையை போக மிச்சம் இருக்கிற துணியை தான் நான் வந்து எடுப்பேனே ஒழிய, பாப்பாவுக்கு தைக்கணும் அப்படிங்கிறதுனால அதில் மிச்சப்படுத்தி மிச்சப்படுத்தி வேணுங்கிறமே கட் பண்ணுறது அப்படிலாம் கிடையாது. அந்த புத்திலாம் இல்லை. இப்போ நம்ம எடுத்து வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், துணி இப்போது மிச்சம் மீறுது அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சாலுமே அதில் அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நான் இன்னும் கொஞ்சம் மெட்டீரியல் எடுத்து கடைக்கு போனேன்னா மெட்டீரியல் எடுத்து மிக்ஸ் மேட்ச் மாதிரி பண்ணி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால எடுத்து வைப்பேன். இதுக்கு முன்னாடி இந்த ரூம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி செட்டப்பில் இருந்துச்சு. அதாவது டெய்லரிங்க்கு தேவையான மெட்டீரியல்லாம் ஒரு இடத்துலையும் இப்போ ஒரு இடத்துல மாற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி மிஷினையும் நான் மாற்றி போட்டதுனால கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதுவே இப்படியே இருந்தாலே நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது. அதே மாதிரி எஃப்ஐல ஸ்டிச் பண்ணாலுமே நம்ம எங்கேயுமே நவுத்தாமல் டேரெக்டாக அதுலேயே உட்காந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இடமா அந்த இடம் இருக்குது. அதனால நல்லா இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு. எப்படி நம்ம க்ளீனிங் பார்க்கவே சூப்பராக இருக்கா? எல்லாமே ஃபுல் சுத்தமாக நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு குப்பை கூட இல்லை, ஒன்றுமே இல்லை, எடுத்துட்டேன். இப்போது இதில் டைல்ஸில் வந்து கீழே மட்டும் ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் போட்டதாலேயே அந்த நம்ம ஸ்டூல் போட்டு உக்காடுறோம்ல, அந்த இடமும் மிஷினோட டேபிளில் உள்ள லாஸ்ட்டு கீழே உள்ளதும் பட்டு பட்டே வந்து அந்த டைல்ஸ் ஃபுல்லாக போயிடுச்சு. காரணம் அதான், அந்த டைல்ஸ் போனதுக்கான காரணம் அதான். மிஷின் போட்டதால் நான் கொஞ்சம் நவுத்தி நவுத்தி வச்சு நான் யூஸ் பண்ணுறதுனால அந்த இடம் வந்து அப்படியே போயிடுச்சு. ஸோ டைல்ஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம், கொசு கக்காவெலாம் தொடச்சிருக்கோம்ல, அதனால் நல்லா சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். கை ஃபேஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. நானும் தூங்க போகிறேன். டைம் வந்து ஒரு 11:30 இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Thank you, bye.